சிற்றம்பலம் உள்ளே செல்வதற்கு ஐந்து படிகள் பஞ்சாட்சர படிகள் உள்ளன. இப்படிகளில் இருபுறமும் யானை உருவங்கள் உள்ளன. பதினான்கு சாஸ்திரங்களில் ஒன்றை இப்படியில் வைத்தபோது இப்படியில் உள்ள யானைகளில் ஒன்று தன் தும்பிக்கையால் அந்நூலை எடுத்து நடராஜ பெருமான் திருவடியில் வைத்தமையால் அந்நூல் திருக்களிற்றுப்படியார் என்று பெயர் பெற்றது. பஞ்சபூத தலங்களுள் இது ஆகாய தலமாகும். பஞ்சசபைகளுள் இது கனகச்சபை, பொற்சபை, சிற்சபையாகும். இக்கோயில்குள் இறைவனின் ஐந்து சபாக்களாகிய சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிருத்தச் சபா, ரசாசபா என ஐந்து சபாக்கள் உள்ளன. சிற்றம்பலம் நடராஜ பெருமான் திருநடனம் புரிந்தருளும் இடம் தப்ரச்சபா எனப்படும். இவ்வம்பலத்திற்கு முதலாம் ஆதித்த சோழனின் மகன் முதற் பராந்தக சோழன் பொய்வேய்ந்தான் என்று திருவாலங்காட்டு செப்பேடுகளிலும் லெய்டன் நகர பெரிய செப்பேடுகளிலும் கூறுகின்றன. இவனுக்கு முன் இரணியவர்மன் பொய்வேய்ந்தான் என்று கோயிற் புராணம் தெரிவிக்கப்படுகிறது. பொன்னம்பலம் நடராஜ பெருமான் அபிஷேகம் கொண்டருளும் இடம். பொன்னம்பலத்தில் முகட்டை முதலாம் ஆதித்த சோழன் கொங்கு நாட்டிலிருந்து கொண்டு வந்த உயர்ந்த மாற்றுடைய பொன்னால் வேய்ந்தன் என்று சேக்கிழாரும் தில்லை கோயில் கல்வெட்டு பாடல் ஒன்று சிறந்த சிவபக்தனும் படைத்தலைவனுமான மணவில் கூத்தான காளிங்கராயன் என்பவன் பொய்வேய்ந்தான் என்று கூறுகின்றன. பேரம்பலம் இது தேவச்சபா எனப்படும். மணவில் கூத்தான காளிங்கராயன் விக்கிரம சோழன் காலத்தில் இச்சபையை செம்பினால் வேய்ந்தான் என்று தில்லை கோயில் பாடலால் அறிவதோடு பின்பு பேரம்பலத்திற்கு பொன்வேய்ந்தன் மூன்றாம் குலோத்துங்க சோழன் ஆவான். நிருத்தச் சபை ஊர்த்தவ தாண்டவம் செய்தருளிய இடம் இதுவே. ரசாசபை இது ஆயிரங்கால் மண்டபமாகும். சோழ மன்னர் மரபில் முடிச்சூட பெறுபவர்களுக்கு இம்மண்டபத்தில் முடிச்சூட்டு விழா நடைபெற்று வருகின்றன. ரசாசபை இது ஆயிரங்கால் மண்டபமாகும். சோழ மன்னர் மரபில் முடிச்சூட பெறுபவர்களுக்கு இம்மண்டபத்தில் முடிச்சூட்டு விழா நடைபெற்று வந்தன. வியாக்கிரபாதர் மிகுதியான பற்றினால் பூஜித்த ஊராதலில் பெரும்பற்ற புலியூர் என்றும் பூலோக கைலாயம், புண்டரீகபுரம், சிதாகாச ஸ்தலம் எனவும் இதற்கு பல பெயர்கள் உண்டு. வைணவத்திலும் திருச்சித்திரங்கூடம் என்று புகழ்ந்தப்படும் திருப்பதி. சந்தானாச்சாரியர்கள் முக்தி பெற்ற சிறப்புடையமாகிய பழம்பதி. மாணிக்க வாசகர் புத்திரைவாதில் வென்று ஊமை பெண்ணை பேசுவித்த பெரும்பதி. திருஞான சம்பந்தர் தில்லைவாழ் அந்தணர்களை சிவகணங்களாக கண்டதும் இப்பதியில்தான். திருநீலகண்ட நாயனார் அவதரித்து வாழ்ந்த பதி. அவதாரத்தலம் தில்லை, முக்தித்தலம் திருப்புலிச்சரம். உமாபதி சிவம் கொடிக்கவி பாடி கொடியேற வைத்த அதிசய தலம். திருப்பல்லாண்டு பாடிய சேந்தனார் தடைப்பட்ட தேரை ஓடச் செய்த மந்திரத்தலம். ராஜராஜன் வேண்டுதலின் பேரில் நம்பியாண்டார் நம்பிகளால் பொல்லா பிள்ளையாரின் துணை கொண்டு திருமுறைகளை வெளிப்படுத்திய தெய்வீக தலம். சேக்கிழார் பெருமானுக்கு திருத்தொண்டர் புராணம் பாட அடியெடுத்து தந்து அரங்கேற்ற செய்யப்பட்ட அருமையான தலம். நடராஜ சன்னதிக்கான கொடிமரம் தங்கத்தகடு வேய்ந்ததாகும்.
சிற்றம்பலம் சிற்சபை நடராஜ பெருமானுக்கு பக்கத்தில் சிதம்பர ரகசியம் உள்ளது. அர்த்தஜாம அழகர். சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் ஆலயத்தில் சங்கூதி பிள்ளையாருக்கு வலது புறத்தில் அர்த்தஜாம அழகர் கோயில் கொண்டுள்ளார். இரவு பத்து மணி அளவில் நடந்தேறும் அர்த்தஜாம பூஜையில் ஸ்ரீ நடராஜர் பள்ளியறை தீபாதரணைகளைத் தொடர்ந்து நிறைவாக அர்த்தஜாம அழகர் எனும் இத்திருக்கோலத்திற்கு மகா தீபாதரணைகளோடு அன்றைய பூஜைகள் நிறைவு பெறும். அமர்ந்த வடிவில் தூக்கிய இடது கையும் வலது கையில் கதை ஆயுதமும் பெயருக்கு ஏற்றாற் போல மிக மிக அழகிய வடிவானராக அருள்கிறார். எல்லா வரிவும் எல்லா முதன்மையும் எல்லா நுக்கிரகமும் உடைய முதல் முருக்கடவுள் தாம் ஒருவரையான பசுக்களாகிய ஆன்மாக்களுக்கெல்லாம் தமக்கு என்றும் உடைமையே பொருள்களையாக தாம் என்றும் உடையவரே நின்று பசுபதி என சிவபெருமான் பிரம்மஞ்சம் என்னுமாகி நிக்கமர வியாபித்து நிற்பார். ஆயினும் அவ்வுண்மையை யாவருக்கும் விளங்காது. ஆதலில் முக்தியடைதல் எளிதன்று. இதனை சிவபெருமானே திருவுளங்கொண்டு தம்மை ஆன்மாக்கள் வழிபட்டு எனும் பொருட்டு எண்ணில்லாத முக்கிய ஸ்தலங்களை பூமியில் வைத்துள்ளார். அவைகளுக்குள்ளே அறுபத்தெட்டு ஸ்தலங்களில் சிறந்தன. அறுபத்தெட்டு ஸ்தலங்களுக்குள்ளே ஆறு தலங்கள் சிறந்தன. அவ்வாறு தலங்களுக்குள்ளே திருவாரூர், காசி, சிதம்பரம் எனும் மூன்று தலங்கள் சிறந்தன. திருவாரூரிலே பிறந்தவர்களும் காசியிலே இறந்தவர்களும் சிதம்பரத்திலே சிவபெருமானுடைய திருவடிகளை தரிசித்தவர்களும் முக்தி அடைவார்கள். திருவாரூரிலே பிறத்தல் முன் செய்த புண்ணிய மிகுதியினாலேயே தானே நேர்படிலல்லது சேர்க்கையால் அடையத்தக்கதன்று. காசியில் இரக்கமில்லாமெனின் பிறர் பொருள் கொள்ளாது பாவத்துக்கு பயந்து தர்ம நெறியினாலே சம்பாதித்த பொருள் கொண்டு ஜன்ம தேசத்தை விடுத்து வழியிலேயே இரவாது உயிர் தாங்கிச் சென்று காசியை அடைந்து இறக்கும் வரையும் நல்லொழுக்கம் தேடும் அத்திருப்பதியில் இருந்து இறப்பது எளிதின் முடிவத்தென்று. சிதம்பரத்திலோ சிவபெருமானுடைய திருவடிகளை தரிசித்த மாத்திரத்தையே முக்தி சித்திக்கும். இன்னும் தட்சிணாசேத்தார் சிதம்பரத்தை நீக்கி முக்தியை தேடி காசியிலே சென்றால் அது முக்தியை கொடுப்பதில்லை. உத்தர தேசத்தார் சிதம்பரம் முக்தி தரும் என்று வந்து சேர்ந்தால் இது முக்தி கொடுக்கும். ஆதலினாலே சிதம்பரமே எல்லா ஸ்தலங்களிலும் சிறந்தது. பிண்டமும் பிரம்மாண்டமும் சமம். பிண்டமாகிய சரித்திரத்தில் இடப்பக்க நாடியாக இடைக்கும் வலப்பக்க நாடியாகிய பிங்கலைக்கும் நடுவில் உள்ள சுழுமுனா நாடியும் பிரம்மாண்டத்தில் உள்ள பரத பரதகண்டத்தில் இலங்கைக்கும் இமயமலைக்கும் நடுவில் உள்ள தில்லையும் சிவபெருமான் ஆனந்த நிறுத்தஞ்செய்யும் தானமாம்.
சரீரம் பிரம்மம். சரீரத்திலுள்ளே இருக்கும் இருதயஸ்தானம் தகரமாகிய புண்டகிர வீடு. இருதயஸ்தானத்திலுள்ளே இருக்கும் பிரம்மனாகிய சிவம் ஆகாசம். புறத்தும் இப்படியே பிரம்மாண்ட பிரபுரம் பிரம்மாண்டத்தில் உள்ளே இருக்கும் தில்லைவனம் புண்டகிர வீடு. தில்லைவனத்தில் நிறுத்தஞ்செய்யும் சிவம் ஆகாசம். இவ்வாகாசம் பூதாகரசம் போர் சடமாகாது சித்தேயாம். ஆதலால் சிதம்பரம் எனப்படும் இச்சிதம்பரம் எக்காலமும் நீக்கமின்றி விளங்கும் ஸ்தானமானதால் இத்தில்லையும் சிதம்பரம் என பெயர் பெற்றது. சிதம்பரத்திலே ஞான சபையிலேயே சிவபெருமான் சிவகாமி அம்மையாருக்கான ஆன்மாக்கள் பொருட்டு அனவாதமும் அனந்த தெருஞ்செய்தருவர். சபாநாயக்கர் கோடி சூரியனுடைய ஒளி போலும் ஒளியும் திருமுன்முறுவலையுடைய ஒரு திருமுகமும் மூன்று திருக்கண்ணும் கங்கையையும் பிறையையும் கொன்றை மாலையையும் தாங்கி பின்னூங்கியால் நின்ற திருச்சடையும் சங்கு குண்டலமும் பொருந்திய வலத்திருஞ்செவியும் திருத்தோடு பொருந்திய இடத்திருஞ்செவியும் திருநீலகண்டமும் டமருகம் பொருந்திய திருக்கரம் அபயகரம் பொருந்திய திருக்கரம் டோலகரம் பொருந்திய இடத்திருக்கரம் இரண்டும் புலித்தோலை ஆடையாக கொண்டு கச்சையுடைந்தாய் நெருப்பு பொருந்தி விளங்கும் திருவரையும் முயலகன் மேல் ஊன்றி வலத்திருப்பாதமும் தூக்கி வளைந்த இடத்திருப்பாதமும் உடையர். சிவகாமி அம்மையார் பச்சை நிற திருமேனியும் திருக்கழுத்திலே பொருந்திய திருமங்கல சூத்திரமும் செங்கல் நீர் மலர் பிடித்த வலத்திருக்கையும் கடுக்கில் தொங்க விட்ட இடத்திருக்கையும் மிக ஒடுங்கிய திருநிலையும் உடையவர். சபாநாயக்கருடைய வடிவம் ஸ்ரீ பஞ்சாட்சர வடிவம். வாச்சிய மந்திரமாகிய சிவசக்தி அவருக்கு உண்மை வடிவம். வாசக மந்திரம் அவருக்கு கற்பித்த வடிவம். அவருடைய அனந்த திருத்தம் பஞ்ச கிருத்தியம், சிருஷ்டி கிருத்தியம் டமருகத்தினும், திதி கிருத்தியம் அபயகரணத்தினும், சங்கார கிருத்தியம் அக்னியையும், திரோபவ கிருத்தியம் ஊன்றிய பாதத்தினும், அனுகிரக கிருத்தியம் குஞ்சித பாதத்தினும் தோன்றும். அவ்வனந்த நிறுத்தத்திற்கு நிலக்களமாகிய சபா சிவசக்தியால் அதிர்ஷ்டக்கப்பட்ட சுத்தமாயமயம். சிவசக்தி அக்னியோடு சூலம் போல சிவத்தோடு நீக்கமின்றி உள்ள திருவருள். வியாக்கிரபாத முனிவர், பதஞ்சலி முனிவர், உபமன்யு முனிவர், திருவுடையநந்தர்கள், வியாசக முனிவர், சுகமுனிவர், சௌகண முனிவர், ஜமினி முனிவர், சூத முனிவர் முதலானோர் எண்ணினோர்ந்தார்கள். சிதம்பரத்திலே நியமனமாக சிவகங்கையிலே ஸ்நானம் செய்து நடேச பெருமானுடைய அனந்த திருத்தத்தை தரிசித்து வணங்கி துதித்து சிவானந்த பெருவாழ்வு அடைந்தார்கள். உபமன்யு முனிவர் கிருஷ்ண சிவதிசை செய்து சிவபூஜை எழுந்தருளி பண்ணி கொடுத்த வைணவாச்சாரியர். ஜமினி முனிவர் நடேச பெருமானை வேதபாத ஸ்நானத்திலே துதித்தவர். வேதபாத வேதமானது முதன் மூன்று பாதமும் தமது வாக்கையும் நான்காம் பாதம் வேதமாகிய செய்யப்பட்ட ஸ்தோத்திரம். பரங்கருணை தடங்களாகிய நடேச பெருமானுடைய இலக்கணங்களை உண்மை நூல் வாயிலாக அறிந்து நல்லொழுக்கத்தின் வழுதும் நிலை கொண்டு அவருடைய விளக்கத்துக்கு இடமாகிய திருவுருவ விராட் புருட்டனாகிய பிரம்மாவினது பிரம்மாண்ட சரித்திரத்தின் இருதய கமலமாகிய தில்லையிலே நாடோறும் விதிப்படி அன்போடு தரிசித்துக் கொண்டு வந்தவர். அந்நடேச பெருமானை தமது பிண்ட சரித்திரத்தினது இருதய கமலமாகிய தகரத்திலே தியானித்து தரிசித்து பாச நீங்கி முக்தி அடைவர். சிதம்பரத்துக்கு சிதம்பர மான்மியம், புண்டகீர மான்மியம், வியாக்கிரபாதபுர மான்மியம், ஏமசபா மான்மியம், தில்லைவன மான்மியம் என ஐந்து வடமொழி ஐந்து மான்மியங்கள் உள்ளன. சிதம்பரத்திலே பத்து தீர்த்தங்கள். சிவகங்கை, இது கனகச்சபைக்கு வடக்கே உள்ளது. குய்ய தீர்த்தம், இது திருக்கோவிலுக்கு வடகிழக்கே உள்ள சமுத்திர பாசமருத்த துறை. புலிமேடு, இது திருக்கோவிலுக்கு தெற்கே உள்ளது. வியாக்கிரபாத தீர்த்தம், இது திருக்கோவிலுக்கு மேற்கே திருப்புலிச்சுரத்திற்கு எதிரே உள்ளது. இது இளவை நாயனார் குளம் எனவும் பெயர் பெற்றது. அனந்த தீர்த்தம், இது திருக்கோவிலுக்கு மேற்கே திருமணந்தேச்சுரத்துக்கு முன் உள்ளது. நாகச்சேரி, இது திருமணந்தேச்சுரத்துக்கு மேற்கே உள்ளது. பிரம்ம தீர்த்தம், இது திருக்கோவிலுக்கு வடமேற்கே திருக்காலஞ்சேரியில் உள்ளது. சிவப்பிரியே, இது திருக்கோவிலுக்கு வடக்கே பிரம்மச்சாமுண்டி கோவிலுக்கு முன்னே உள்ளது. திருப்பாற்கடல், இது சிவப்பிரிய தென்கிழக்கே உள்ளது. பரமானந்த கூபம், இது கனகச்சபைக்கு கிழக்கே உள்ளது.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தில்லை சிதம்பரம் திருத்தலம் பார்த்திருக்கோம். மிக நீண்ட ஒரு தல வரலாறு. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த தில்லை அம்பலம் திருத்தலம் பார்க்கட்டும். வேறொரு தலத்தோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.